தாய்மார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, நான் தலைமை வைத்தேன்ங்கிற முறையிலே சில வார்த்தைகள் சொல்லி முடிவுக்கு கொண்டு வருகிறேன். மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரணமாக சொல்லுகிறேன், இனிமேல் இந்த திருமணம்ங்கிற முறை கிரிமினலாக ஆக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். கல்யாணமே கூடாது, புருஷன் பொண்டாட்டியா வாழ்றாங்கிற ஒரு வாழ்க்கையே கூடாது. மனித சுதந்திரத்தோடு பிறந்தான். எனக்கு பொண்டாட்டிக்கு புருஷன் அடிமையாகணும், புருஷனுக்கு எனக்கு பொண்டாட்டி அடிமையாகணும். ரெண்டு பேருக்கும் இன்பம் காதல் அவங்க இஷ்டம் போல அனுபவிச்சுக்கணும். கட்டுப்பாடு வேணும், ரெண்டு பேரோடவே இருந்துக்கணும். அப்புறம் கல்யாணத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிச்சு போட்டுக்கிட்டு வாழ வேணுங்கிற அவசியம் என்ன? அதனால ஆருக்கு லாபம்? இந்த முறை வந்ததின் பின்னே எந்த அளவுக்கு பெண்கள் வளர்ந்திருக்கிறார்கள், இந்த ஆண்கள்லாம் எந்த அளவுக்கு சுதந்திரம் பெற்றிருக்கிறார்கள். திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும். இது ஒண்ணு மாத்திரமில்லை, எவ்வளவு கிரிமினல் பண்ணி இருக்கிறாங்க தெரியுமா? இதுக்கு முன்னே இருந்தவங்க அவசியத்தை முன்னிட்டு புருஷன் செத்தா பொண்டாட்டிய உயிரோட பாடையில வச்சு கட்டி நெருப்புல வைக்கிறதுக்கு போற வரைக்கும் அந்த பாடைகிட்டே ஒரு ஆளு ஒரு தடி எடுத்துக்கிட்டே போவான். அந்த பொம்பளை காலை கையா ஆட்டுனா அடிக்கிறதுக்கு. எங்க போறாங்கன்னா உறங்க தேடுறது. அநேக பொம்பளை அதை பெருமையா நினைச்சுக்கிட்டு மோட்சத்துக்கு போகலாம்னு தானே போய் படுத்துக்கிறவங்களும் படுத்துக்குவா. சில பேர் கஷ்டமா இருக்கும், பிடிச்சி கட்டி போட்டு கொண்டு போவாங்க. அது வெள்ளக்காரன் வந்த பிறகு கிரிமினல் அப்படின்னு சொல்லி, எது சாஸ்திரப்படி சம்பிரதாயப்படி நம்ம மரப்படி உயர்ந்த ஒரு தத்துவமாக இருந்து நடந்து வந்த ஒரு காரியத்தை வெள்ளக்காரன் பார்த்த உடனே இது கிரிமினல், இது காட்டுமிராண்டி பசங்க, கொலையாள பசங்க வேலை அப்படின்னு சொல்லி சட்டம் பண்ணலாம். இப்ப நான் சொல்ற போது பலருக்கு எப்படி தோணுச்சோ அப்படித்தான் அன்னைக்கு அப்படி தோணி இருக்கும். அது மாத்திரமல்ல, அடிமை 4 ரூபாய் 5 ரூபாய்க்கு விலைக்கு வாங்கிக்கிறது ஒரு குழந்தைய வேலைக்கு செய்யறது, அடிமைப்படுத்துறது, அடிக்கிறது, உதைக்கிறது, கொடுமைப்படுத்துறது எல்லாம். அந்த அடிமை வியாபாரம் நடந்தால் அது கிரிமினல். அவன் சொல்லுவான், எனக்கு சம்மதம், நான் வித்து போட்டேன் மகனேம்பா. அவன் இல்லை, நான் ஐயா விட்டு வேலை பண்ண எனக்கு ஆசைம்மா. அது வேற. அடிமைங்கிற முறையில் இருந்து அது கிரிமினல் அப்படிங்கிறோம்.
புருஷனே பொண்டாட்டியே புருஷன் அடிச்சா இப்ப கிரிமினல். இன்னைக்கு ஒரு மனைவிய அவருடைய கணவன் ஏதாவது அடிச்சு போட்டான்னா அது இன்னைக்கு கிரிமினல். பொம்பளை எல்லாம் நீங்க எப்படி நினைப்பா, மகாராஜா உன் கையில் உத வாங்கி செத்தா நான் புண்ணியத்துக்கு போயிடுவேன் முன்ன. இப்ப சட்டப்படி கிரிமினல். இதெல்லாம் மனிதனுக்கு சுதந்திரம் ஏற்பட்ட பிறகு, பண்பு நாகரிகம் ஏற்பட்ட பிறகு ஏற்படுகிற மாற்றம். இது போல இன்னும் எவ்வளவோ மாறிட்டு வர போறோம். அப்படி உலகம் சுதந்திரத்துக்கு போற போது பின்னால திரும்பி பார்க்க மாட்டாங்க. எப்படி எப்படி இருந்தா சுதந்திரம் இருக்கலாம். ஆணு பெண்ணுங்கிறது யாரு எந்த கருத்தோட கொண்டு பார்த்தாலும் சரி, கடவுள் உண்டாக்குனான்னு சொன்னாலும் சரி, இயற்கை அப்படி அமைச்சதுன்னு சொன்னாலும் சரி, அதுல இருக்கிற முக்கியமான கருத்தெல்லாம் சந்ததி விருத்தி ஆகிறது தான். அது ரெண்டோட போயிடக்கூடாது, மறுபடியும் வரும். அது எப்படியோ இயற்கையில அடிபட்டு போச்சு. பூச்சி புழு முதற்கொண்டு புல் பூண்டு முதற்கொண்டு அதை விருத்தி பண்ற முறை அந்த ஒரு காரியம்தான். அதுக்கு வேண்டிய சில உணர்ச்சிகளை ஊட்டினாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஆணும் பெண்ணும் குடித்தனம் பண்ணிட்டு வீடு கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமை எஜமான் தன்மை வச்சுக்கிட்டு அப்படி வாழ்றதுக்காக அல்ல. ஆனதுனால அறிவு ஏற ஏற சுதந்திர உணர்ச்சிகள் வளர வளர எந்தெந்த துறையில நாம் உலகம் சமுதாயம் பழமை என்கிற முறையில அடிமைப்பட்டு கிடக்கிறோமோ அதையெல்லாம் மாற்றிக்க வேணும். அதுக்கு பேர் தான் மனிதன். அறிவு பகுத்தறிவு இருக்குது. அதற்காகத்தான் சொல்றேனே தவிர மாற்றிய ஆகணுங்கிறதுக்காக சொல்லலை. ரெண்டாவது, ஐயா அவர்கள் நம்ம முறைகளை பற்றி எடுத்து சொன்னார்கள். நமக்கெல்லாம் இந்த முறை கூட இல்லைன்னு அதெல்லாம் சரி, எப்ப வந்ததோ எப்ப போச்சோ எப்ப வந்து அது ஏதோ பல குப்பைகளை பார்த்தா தான் தெரியும். அறிவை கொண்டு நாம பார்த்தோம்னா இருந்திருந்தாலும் இப்ப தேவையில்லை. பழச பார்த்தே நாம் இப்ப மாத்திக்க வரணுங்கிற அவசியம் இல்லை. பழசு இருந்தாலும் இன்னைக்கு தேவையில்லைன்னா மாற்றிக்க வேண்டியது அது இயற்கை. அறிவு பெற்றவங்களுடைய பலன் அது. மாத்துறதுக்காக மாத்தல, நம்முடைய சௌகரியங்களுக்காக. நாம் சுதந்திரம் உண்மையாக இருக்கணும்னு நினைச்சோம்னா எல்லா துறையிலேயும் விடுதலை பெறத்துக்கு தான் பார்க்கணும். விடுதலையை நம்முடைய வளர்ச்சிக்கும் நமக்கு மாத்திரம் இல்லாம சமுதாய நலத்துக்கும் ஏற்றின அளவு நம்ம பார்க்கணும். நம்முடைய ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு மேல போறேன். இந்த சடங்கு முறைகளை பற்றி பெரிய தகராறு எனக்கும் சில புலவர்களுக்குமே. நமக்கு ஒரு சடங்கு இருந்திருக்க முடியாது. ஆணும் பொண்ணும் இஷ்டப்பட்டதோட சரி, அப்புறம் அதுக்கு கண்ணு மூக்கு எல்லாம் வச்சிருப்பாங்க. எப்படி குழந்தை பிறக்கிறது நிர்வாணமா தானே பிறக்குது, அப்புறம் தானே சீலை, அப்புறம் தான் காது ஓட்டை மூக்கு ஓட்டை, அப்புறம் தான் நகை. அது போல பிறந்திருக்கிற போது ஒண்ணும் இருந்திருக்காது, ஏதோ அவங்க இஷ்டத்தை பொறுத்து இருக்கும். அல்லது ஏதோ வந்தது பழக்க வழக்கத்தினால சில புலவர்கள் சொன்னாங்கன்னா நமக்கு ஒன்றும் முறை இருந்ததாகவே தெரியல, இருந்த முறையெல்லாம் அவ்வளவு திருப்தியாகவும் இல்லை, மாற்றிக்கலாம். ஒரு புலவர் சொன்னார், முறை இருந்திருக்குதுங்க, அகத்திலேயே புறத்திலேயே ஏதோ நான் பார்த்தேன் அந்த பார்த்து இந்த பார்த்துன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, பொண்ணு கேட்க வருவான் மாப்பிள்ளைய வீட்டுக்காரன், பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளையோ மாப்பிள்ளையோட பெற்றவனைய பார்த்து உன் பையனுக்கு என்ன பொண்ணை கொடுக்கணும்னா அவன் போய் அந்த புலியை அடிச்சு நகம் கொண்டுகிட்டு வந்தா நான் பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லுவான். அது போல அவன் அடிச்சுட்டு வந்து கொடுப்பான். ஆகவே அதுதான் நிகழ்ச்சி.